Hi friends, Baakiyalakshmi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ராதிகாவுமே ரொம்பவே அவமானப்பட்டு அவங்க வீட்டுக்கு அழுதுகிட்டே போயிட்டாங்க. இன்னொரு சைடு நம்ம கோபி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு பாக்கியா கூட இருக்கணும், அவ கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குடா, நீ என்ன நினைக்கிற அதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கோபி இப்போ போய் இப்படி சொல்கிற, அது நீ முன்னாடியே யோசிச்சிருக்கணும்ல, பாக்கியா மேடத்தை நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்தின, நீ எவ்வளோ கொடுமை பண்ண, அதெல்லாம் உனக்கு அப்போ தெரியல இப்போ தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம கோபி புத்திக்கு உரைக்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய், நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான்டா, நான் என்னையே மீறி ஏதோ என்னை வந்து அவள் ஒழுங்காக பார்த்துக்கல, சரியாக கவனிச்சிக்கல, எனக்கு ஏற்றவ அவள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு தப்பான எண்ணத்தில் அவளை நான் அவ்வளோ கொடுமை பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே கோபியோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும், இப்போ நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, இப்போ அங்கேயுமே பிரச்சனை தான், இப்போ ராதிகா மேடமும் கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், இப்போ நீ என்ன தாண்டா பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் கேட்குறப்ப நம்ம கோபி எனக்கு இன்னுமே புரியல, எனக்கு என்னவோ பாக்கியா கூட இருக்கிறப்ப எனக்கு மனசு நிம்மதியாக அமைதியாக இருக்கிற மாதிரி தோணுது, எனக்கு என்னவோ அவ கூடவே இனிமேல் என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நம்ம கோபி. செந்தில் இருந்துட்டு என்னடா இது, இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குடா, ஃபஸ்ட்டுவே நீ பாக்கியா கூடவே ஒன்று சேர்ந்து நல்ல மாதிரியாக வாழ்ந்துருந்திருந்தா உனக்கு எவ்வளோ ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கும், அது மட்டும் இல்லாமல் உன் பசங்க குட்டிக்குன்னு பேரம்பேத்தின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாமே, இப்போது ராதிகான்ட்டு அவங்களையும் கல்யாணம் பண்ணி இப்போ அவங்க வாழ்க்கையும் கெடுத்து திரும்ப நீ பாக்கியாக்கிட்டே வந்து சேருன்னு சொல்கிறியே, அதுக்கு ஃபஸ்ட்டு பாக்கியா வந்து ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒத்துக்க மாட்டாங்க தான், ஆனால் நான் இனி எங்கள் வீட்லேயே என் அம்மா கூடவே இருக்கலாம்னு நினைக்கிறேன், போக போக கண்டிப்பாக பாக்கியா என்ன ஏற்றுக்குவா, நான் அவ அவளுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி ரொம்பவே சீப்பாக பேசினுக்கிறாங்க. ஆனால் பாக்கியா மனசில் இருக்கிறது என்னவோ நம்ம ராதிகாவோட வாழ்க்கை நம்மளால் அழிஞ்சிடக்கூடாது, கோபியும் ராதிகாவும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும், கோபி வந்து இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. இப்போது நம்ம கோபி நினைக்கிறது நடக்குமா இல்லை பாக்கியா நடக்கிற நினைக்கிறது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு சைடு நம்ம பாக்கி இது ராதிகா அழுதுகிட்டே போயிருப்பாங்க. அவங்க அம்மா கேட்பாங்க, என்ன ராதிகா அழுதுகிட்டே வர என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது நம்ம ராதிகா எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, அவன் அந்த வீட்டில் ஒருத்தர்கிட்ட இல்லாமல் நான் அவமானப்பட்டு வந்துட்டேன், அந்த இனியாவும் வாய்க்கு வந்தது எல்லாத்தையுமே பேசுகிறா, ஈஸ்வரியத்தையும் ரொம்பவே என்னை மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்க, இதுக்கப்புறம் நீ இங்கே வரவே கூடாது, வந்தனா உன்னை காலை உடச்சி கையில் கொடுத்து அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க மம்மி. அதுவும் இல்லாமல் அவங்கெல்லாம் பரவாயில்ல, கோபியை என்னை கண்டுக்காமல் சீன்ற மாதிரி பார்த்துட்டு போகிறாரு, நான் போயிட்டு பேசுனதுமே அங்கே சண்டை வந்து கோபிக்கு திரும்பவும் அட்டாக் வந்துருச்சு. அதனால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. வர வந்தப்போ நான் கோபியை கேட்டேன், எப்படி கோபி இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் கண்டுக்காமே போயிட்டாரு. எனக்கு எப்படி இருந்தது தெரியுமாம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்னவோ உயிர் வாழ்கிறதுக்கே பிடிக்காத மாதிரி இருக்குது, என்ன ஒன்று மயுக்காக தான் நான் என் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. இங்கே நம்ம ராதிகாவோட அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு ராதிகா, இதுக்கெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பியா, உன்னுடைய புருஷன் வந்து உனக்கு தான், உனக்கு மட்டும்தான், நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப அதுவே சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா, எனக்கு கோபியும் வேண்டாம் யாருமே வேண்டாம், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எல்லாமே மாப்பிள்ளைய சொல்லணும், மாப்பிள்ளை ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா உனக்கு இந்த நிலமை வந்திருக்குமா, எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம், அவரை நம்பி வந்தல்ல, இப்போ பாரு நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்டாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்காததுக்கு முன்னாடி எத்தனை டைம் கெஞ்சிப்பாரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி, இப்போது உன்னை இப்போ அழுவ வச்சு பார்க்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க நம்ம ராதிகாவோட அம்மா. இதை நான் சும்மா விட மாட்டேன், அந்த ஈஸ்வரி தான் இப்போ எல்லாத்துக்குமே காரணம், மாப்பிள்ளையே வரேன்னு சொன்னாலுமே அந்த ஈஸ்வரி தான் விட மாட்டேங்கிறா, நான் அவளை சும்மா விட போகிறதில்ல, நாலு கேள்வி நான் நறுக்குன்னு போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவோட அம்மா போகிறாங்க. அதுக்கு ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருமா, நீ அந்த வீட்டுக்கு திரும்ப போகாத, நான் தான் அவமானப்பட்டு வந்தேன், நீயும் அவமானப்படுத்தி படுத்தி தான் அனுப்புவாங்க உன்னை, தயவு செஞ்சு நீ அங்கே போகாத, நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பேசுகிற ராதிகா, நீ அறிவு கெட்டு போச்சா உனக்கு? மயூக்கு இப்போ யார் துணையாக இருப்பாங்க, கோபி கண்டிப்பாக உன் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கோபி வந்து கோபியோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு கோபி, இப்போ லாஸ்ட்டாக என்ன முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய முடிவு எல்லாமே நான் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும், இதுக்கப்புறம் இனி வரும் காலங்களில் நான் பாக்கியா கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்டா, என்னடா பண்ணுறது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழியே இல்லை, நீ ராதிகா கிட்ட டிவோர்ஸ் வாங்கணும், அப்படி இல்லை நீ கட்டின தாலியே போய் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்தில் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துட்டு, இது சரியாக வருமாடா, அப்போ ராதிகா ஏதாச்சும் தப்பாக முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செந்தில் இருந்துட்டு, அதெல்லாம் எதுவும் தப்பாக முடியாது, இப்போ தான் ராதிகா வீட்டை காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நீ நீ தான் சொன்ன, கண்டிப்பாக நீ அவங்க நீ கட்டின தாலியை வாங்கிட்டு வந்துட்டேன்னா அந் இந்த ஊரை விட்டே போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ உங்கள் குடும்பத்தோட நீ சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம ராதிகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த கோபி பண்ணது தான் எல்லாமே, பாக்கியாவையும் ஏமாற்றி இப்போ ராதிகாவையும் ஏமாற்றி ரெண்டு பேரையோட வாழ்க்கையும் கெடுத்து வச்சுருக்காங்க. நம்ம கோபிக்கு எப்பப்போ என்னென்ன தோணுது, அவர் எங்கே இருந்தால் சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் யோசிக்கிறாரு. ஆனால் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவர் யோசிக்கவே இல்லை. சரியான மர மண்டை கோபினே சொல்லலாம். இன்னொரு சைடு நம்ம இனியா வந்து நம்ம கோபி கிட்ட பேச வராங்க. அதுக்கப்புறம் செந்தில் வந்து, சரிடா நான் கிளம்புறேன், எது ஒன்றும் பார்த்து யோசித்து முடிவெடு, எது பண்ணாலும் யோசித்து பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் கிளம்பிடுறாங்க. இங்கே இனியா வந்து பேசுகிறாங்க.
என்னடா செல்லம், ஏன்டா எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை டேடி, நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடுவீங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டேடி, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க டேடி ப்ளீஸ். அந்த ராதிகா ஆண்டி வேண்டவே வேண்டாம், அவங்க கூட நீங்கள் சேர்ந்து வாழாதீங்க, தயவு செஞ்சு டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா இனியா இப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேடி எனக்கு எல்லாம் தெரியும், நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா சத்தியமாக நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, தயவு செஞ்சு நீங்கள் எங்கள் கூடயே இருங்க, ராதிகாவை நீங்கள் டிவோர்ஸ் கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் கோபி வந்து நல்லா யோசிச்சு பார்க்குறாங்க. சரிடா, நீ நினைக்கிறத நான் நிறைவேற்றி காட்டுறேன், நீ தாண்டா எனக்கு எல்லாமே, நீ தாண்டா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட சொல்கிறாங்க. ரொம்ப thanks daddy, நீங்கள் ரொம்ப கிரேட் டேடி, நீங்கள் இனிமேல் என் கூட இருப்பீங்கள்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாண்டா உன் கூடயே தான் இருக்க போகிறேன், நீ சொன்னதை கூடிய சீக்கிரமே நிறைவேற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கோபி வந்து ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கமலாவும் நம்ம ராதிகாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம கோபி போனதுமே இங்கே ராதிகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. கோபி நீங்கள் வந்துட்டீங்களா கோபி? தெரியும் கோபி, நீங்கள் என்னை விட்டுட்டு போக மாட்டீங்க, உங்கள் மனசு கேட்காம தானே என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க, இனிமேல் இங்கே தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா பயங்கர சந்தோஷத்தில் கேட்குறாங்க. எங்கள் கோபி வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே இருக்கிறதுக்காக வரல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான், நான் பாக்கியா கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், இவ்வளோ நாளாக உன் கூட இருந்து நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், தயவு செஞ்சு எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா நான் கட்டின தாலியை கழட்டி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பா ராதிகாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. கோபி என்ன பேசுகிறீங்க நீங்கள், என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கரெக்டாக தெளிவாக தான் முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், என் பசங்க, என் பொண்டாட்டி, என் அம்மான்னு நான் அவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், அவங்க கூட இருந்தால் மட்டும்தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு பேசுனதவே நம்ம கோபி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கமலா இருந்துட்டு, என்னங்க மாப்பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா உங்களுக்கே? இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணி இப்போ நடு தெருவில் விட்டுட்டு போகிறீங்க, உங்களை நம்பி தானே அவள் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, எனக்கு எது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் கரெக்டாக தெளிவாக தான் முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் நான் கேட்டதை கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவுக்கு அப்படியே தலைவையே சு சுற்றுற மாதிரி இருக்குது. கமலா இருந்துட்டு இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே வேணால் போங்க, கோர்ட் வரைக்கும் கூட போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, இனி நான் என் குடும்பத்தோடு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு சரிங்க நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க. எங்கள் கமலா இருந்துட்டு வேண்டாம் ராதிகா, நீ தாலியை கழட்டாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்கம்மா, எனக்கு போதும், இவங்க இவங்க இவரை கல்யாணம் பண்ணி நான் பட்ட கஷ்டம் நான் தான் அதிகமாக பட்டுக்குவேன், இனிமே வேணால் நான் நிம்மதியாக இருக்க நினைக்கிறேன், இவர் கட்டின தாலியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி நம்ம கோபி கையில் கொடுக்குறாங்க. எங்கள் கோபியுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம கோபி பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. ஆனால் கோபி எடுத்த முடிவுக்கு கண்டிப்பாக பாக்கியா ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.